நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. திக்கற்றவர்கள், ஏழைகள், விதவைகள், எளியவர்கள் என்றால் நம்மாலான உதவியை செய்ய வேண்டும், அல்லது தீமை செய்யாமலாவது இருக்க வேண்டும். அவர்கள் பொருள் மேல் ஆசைப்படக்கூடாது. நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் முதல் 16ஆம் வசனம் வரை. பணம் சம்பாதிப்பது, ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க நினைப்பது, பெரிய பணக்காரராக வேண்டும் என்ற எண்ணத்தில் நாம் ஆசையாய் சம்பாதிக்க நினைப்பது அதிக பணக்காரர்களாக வேண்டும். நம் தேவைக்கு சம்பாதித்து, அதாவது அன்றாட காரியங்களை, அன்றாட வாழ்க்கைக்கு நமக்கு தேவையான அடிப்படை வசதிகளுக்காக உழைத்து சம்பாதித்து நாம் சேர்த்து வைப்பது, அதை வைத்து வாழ்வது மிக சிறந்தது. அப்படிதான் இருக்க வேண்டும். உழைத்து சம்பாதிப்பது சிறந்த காரியம், அது நன்மையானது. அப்படி நம் வாழ்க்கை வாழ்வதே சிறந்தது. ஆனால் நம்முடைய நிலையை தாண்டி அதிக பணக்காரனாக வேண்டும், அதிக செல்வம் எனக்கு வேண்டும் என்று விரும்பி போராடினால் என்ன நடக்கும், அதனால் என்ன பலன் என்று வேதம் தெளிவாக நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது என்றால், இல்லாமல் போகும் பொருளின் மேல் உன் கண்களை வைப்பது ஏன், அதனால் என்ன பிரயோஜனம் என்று வேதம் சொல்லுகிறது. அதாவது இல்லாமல் போகும் பொருள், நாம் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பொருள்களையும் கவனித்து பார்த்தால் அவைகள் இல்லாமல் போகும், அழிவுக்குரிய பொருள்களே எல்லாம் ஒரு காலத்தில் அழிந்து போகும். அதற்காக உன் கண்களை, உன் மனதை ஏன் அதில் வைக்கிறாய்? அழிந்து போகும் பொருளை ஏன் தேடிக்கொண்டிருக்கிறாய்? அந்த செல்வம் பணம் சம்பாதிக்க நினைப்பது, அந்த பணம் சம்பாதித்தால் அது என்ன ஆகுமா? அந்த செல்வமானது கழுகை போல எழும்பி தன் சிறகுகளை விரித்து பறந்து போய்விடுமாம். அந்த செல்வம் என்ற வார்த்தை தமிழில் உண்டு. அந்த வார்த்தையின் பொருள் என்னவென்றால், செல்வோம் செல்வோம் என்று சென்று விடுமாம். அதனால்தான் அதற்கு பெயரே செல்வம் என்று வைத்தார்கள் என்று சொல்வார்கள். செல்வம் வரும், ஆனால் அது என்ன செய்யும்? ஒரு இடத்தில் நிலைத்திருக்காது, போய்விடும் என்று சொல்வார்கள். காரணம் என்னவென்றால், செல்வம் தானாக போவதில்லை. ஒரு மனிதன் உண்மையாய் உழைத்து நேர்மையாய் நீதிமானாய் வாழ்ந்தால் அவனுக்கு செல்வம் வரும். அந்த செல்வத்தை அனுபவிக்கும் போது மனிதன் தாழ்மையோடு இருக்க வேண்டும். ஆனால் அப்படி இருப்பதில்லை. அதிகமான மனிதர்கள் என்ன செய்வார்கள்? ஒரு தகப்பன் கடினமாய் உழைத்து சம்பாதித்து பணம் சேர்த்து கொஞ்சந்தனாய் வருவார்.
அவர் காலம் முடிந்ததும் அவருடைய மகன் வந்து என்ன செய்வார்? மிகவும் பெருமை, எனக்கு இவ்வளவு பணம் இருக்கிறது என்று பெருமையோடு திரிவார். பெருமை வந்தால் அது பாவம். கர்த்தர் வந்து அவனை அடிப்பார். இருக்கிற செல்வம் எல்லாம் போய்விடும். அதற்கு அடுத்த தலைமுறை மிகவும் கடினப்பட்டு உழைத்து சம்பாதித்து செல்வந்தனாவான். அதற்கு அடுத்த தலைமுறை வந்து பெருமை கொண்டு அலைந்து அழித்து விடுவான். இது இயற்கையா இருக்கிறது. காரணம் செல்வமாக போவதில்லை, நம்முடைய துர்க்குணங்கள் தான் அப்படி செய்கிறது. அப்படியானாலும் அந்த செல்வம் போய்விடும், நிரந்தரமாய் இருப்பதில்லை. மனிதனுடைய எண்ணங்கள் அவனுடைய பாவத்தின் நிமித்தம், சாபத்தின் நிமித்தம், கெட்ட குணங்களை நிமித்தம் நிலைத்திருப்பதில்லை. இப்படி போய்விடுகிற செல்வத்திற்காக உன் வாழ்நாளை ஏன் வீணடிக்கிறாய் என்று கர்த்தர் கேட்கிறார். வாழ்நாள் முழுவதும் பணம் சம்பாதிப்பதற்கே நாம் நேரத்தை செலவழிப்பது. முக்கியமாக மனைவி கர்ப்பமாய் இருப்பார்கள். சில ஆண்கள் அந்த கர்ப்பமான மனைவியை விட்டுவிட்டு வெளிநாட்டிற்கு வேலைக்கு செல்வார். அப்படி வெளியே போனவர்கள் பல வருடம் கழித்து வருவார்கள். அந்த குழந்தை, வயிற்றில் இருந்த குழந்தை பிறந்து வளர்ந்து அது பள்ளி செல்லும் வயதில் பெற்றோர் வந்து, ஒரு தகப்பன் வந்து பார்ப்பார். ஒரு மனிதன் எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் தன் பிள்ளையின் சிறு குழந்தை பருவத்தை கூட இருந்து அந்த குழந்தையோடு கொஞ்சி விளையாடி அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கிற அந்த உணர்வு, அந்த அன்பு, பாசம், அந்த சந்தோஷத்தை எவ்வளவு விலை கொடுத்தாலும் பெற முடியுமா? இப்படி பல தியாகங்களை செய்து ஐஸ்வர்யவானாக வேண்டும், மிகப்பெரிய வீடு கட்ட வேண்டும், பலர் புகழும்படியாக ஆடம்பரமாக வாழ வேண்டும், அதிக நகைகள் வாங்க வேண்டும். இப்படியெல்லாம் பெண்கள் ஆசைப்படுவதினாலும் ஆண்கள் ஆசைப்படுவதினாலும் பெருமைக்காக ஆசைப்பட்டு வாழ்க்கையின் சந்தோஷங்களை இழந்து போகிறார்கள். நமக்கு இருக்கிற கொஞ்சம் இருந்தாலும் போதும், இருக்கிற கொஞ்ச பணத்தில் திருப்தியாக வாழலாம் என்ற உணர்வு வேண்டும். அதை முதலில் தெரிந்து கொள்வோம். இப்படி வாழ்க்கையை புரிந்து கொள்ளாமல் வாழ்க்கையின் உண்மையான சந்தோஷங்களை நாம் இழந்து போகக்கூடாது. உண்மையான சந்தோஷம் என்பது அந்த குழந்தை பருவத்தில் அந்த தகப்பன் அந்த பிள்ளையோடு இருந்து வளர்ப்பது. அந்த குழந்தைக்கும் அந்த தகப்பனின் அருமை, எத்தனை பேர் இருந்தாலும் தகப்பனின் அருமை ஒரு குழந்தைக்கு கிடைக்குமா? அதை நிறைவேற்ற முடியுமா? முடியாது, கண்டிப்பாக முடியாது. அப்படி நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை என்பது இப்படிதான் வாழ வேண்டும் என்கிற சில முறைகளை கர்த்தர் வைத்திருக்கிறார். குடும்பம் என்ற அமைப்பு சிதறி போகாமல் ஒற்றுமையாக ஒன்றாக வாழ்ந்து அருமையாக வாழலாம். அது சந்தோஷத்தை கொடுக்கும். மிகப்பெரிய அதிக பணம் சம்பாதித்து பிரிந்து வாழ்வதை விட கணவன் மனைவி பிள்ளைகள் என்று குடும்பமாய் வாழ்ந்து கொஞ்ச சம்பாத்தியத்தில் சிறிய வீட்டில் கூரை வீட்டில் வாழ்ந்தாலும் சந்தோஷமாய் வாழ்கிற வாழ்க்கை வேண்டும். இன்று அந்த மனநிலை போய்விட்டது. பெருமை, பெருமை, எங்கும் பெருமை. நான் பெரிய வீடு கட்ட வேண்டும், அதிக நகைகள் வாங்க வேண்டும், கார் வைத்திருக்க வேண்டும், பெரிய வண்டி வைத்திருக்க வேண்டும் என்ற ஆடம்பரத்திற்கு ஒரு நடுத்தர வர்க்கம், ஏழை வர்க்கம் என்பவர்கள் விரும்புகிற காலமாய் போய்விட்டது. இது கிடைக்கும் போது பெறலாம், ஆனால் பல தியாகங்களை செய்து அதை அடைவதினால் பிரயோஜனம் என்ன? புரிந்து கொள்வோம், வாழ்க்கையை தெரிந்து கொள்வோம். செல்வத்திற்காக நம் வாழ்க்கையை இழந்து போக வேண்டாம். அது நிரந்தரமற்றது. அது இந்த கொஞ்ச காலம் வாழ்கிற இந்த பூமியில் வாழ்கிற வாழ்க்கைக்கு பிரயோஜனப்படுமே தவிர அதற்கு பின்பு பயன்படாது. கர்த்தர் நம் வாழ்க்கைக்கு ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். இந்த பூமியில் நாம் பிறந்ததற்கு ஒரு அர்த்தம் இருக்கிறது. இந்த உலகத்தில் சாதிக்க வேண்டிய பல காரியங்கள் இருக்கிறது. ஒன்று, நாம் போன செய்தியில் பார்த்தோம், பொல்லாத சாத்தானை அழிப்பதற்கும் பரிசுத்தமாய் நாம் வாழும்போது அவன் அழிக்கப்படுவான், அதற்காக நாம் பிறந்திருக்கிறோம் என்று பார்த்தோம். இன்னொரு காரியத்தை நாம் தெரிந்து கொள்வோம். இன்னொரு வேலையும் நமக்கு இருக்கிறது. அது என்னவென்றால், கர்த்தரை அறியாத அழிவுக்கு ஒப்பாக அழிவின் பாதையில் சென்று கொண்டிருக்கிற ஜனங்களை நினைத்து பார்ப்போம். கண்களில் கண்ணீர் அல்ல, இரத்தமே வர வேண்டும். அப்படிப்பட்ட நிலை இந்த பூமியில் இருக்கிறது. கர்த்தருடைய சாயலாய் படைக்கப்பட்ட பல மனிதர்கள் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரட்சகர் என்று தெரியாமல் எத்தனை பேர் தங்கள் வாழ்க்கையின் அருமை உணராமல் என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோம் என்று வாழ்க்கை என்றால் என்ன என்று புரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நிலை என்ன? ஆத்தும ஆதாயம் செய்ய வேண்டாமா? அவர்கள் தங்கள் பாதை சரி என்று நினைத்து போய் கொண்டிருக்கிறார்கள். அதன் முடிவு எங்கே என்று கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு தெரியும். பாவத்தின் முடிவு மரணம், பாவத்தின் சம்பளம் மரணம் என்று வேதம் சொல்லுகிறதே. அப்படி இருக்க இச்சையானது பாவத்தை பிறப்பிக்கும், பாவம் பூரணம் அடையும் போது மரணத்தை பிறப்பிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உலகத்தின் ஜனங்கள் எங்கே போய் கொண்டிருக்கிறார்கள்? இச்சை இருக்கிறது, பெருமை இருக்கிறது, சுயநலம் இருக்கிறது. இதுவே வாழ்க்கையாயிருக்கிறது. இதன் விளைவு பாவம், பாவம், பாவம். பாவம் பெருகிக் கொண்டே போகிறது. மனிதனின் இருதயத்தில் அன்பு இல்லை, சுயநலமும் பெருமையும் தான் இருக்கிறது. இதன் விளைவு எத்தனை மரணங்கள், எத்தனை கொள்ளை நோய்கள், இயற்கை சீற்றங்கள், எப்படிப்பட்ட மரணங்கள் நிகழ்கிறது சொல்லவும் முடியாத அளவுக்கு கெட்ட கெட்ட காரியங்களினால் ரத்தம் சிந்துதல் இந்த பூமியில் கொட்டி கொண்டிருக்கிறதே. யோசித்து பார்ப்போம், ஏன் இப்படி நடக்கிறது? இதையெல்லாம் பார்த்து கொண்டு நம் வாழ்க்கையை நாம் வாழ்ந்து போவதற்கு நாம் வரவில்லை. கர்த்தர் அதை நம்மிடத்தில் எதிர்பார்க்கவில்லை. உன்னை நேசிப்பதை போல பிறனை நேசி என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரே. இந்த கட்டளையின் பொருள் என்ன? இந்த கற்பனையின் பொருள் என்ன?
நாம் பிறரை நேசிக்க வேண்டும். நம்மை நேசிப்பதை போல என்றால் என்ன அர்த்தம்? கனிவாக போய் பேசுவதல்ல. கண்டிப்பாக அதன் பெயர் அன்பல்ல. அன்பு என்றால் நாம் பரலோகத்திற்கு போக வேண்டும். நான் கர்த்தருடைய பிள்ளை, நான் கர்த்தரிடத்தில் போய் சேர வேண்டும் என்று எல்லோரும் நினைக்கிறோம். அதே எண்ணம் மற்றவர்களும் நாம் போகும்போது நம்முடன் இருக்கும் நம் நண்பர்கள், நம் உறவினர்கள், நம் கண்களால் பார்க்கிற எல்லா மனிதர்களும் அவர்களும் பரலோகத்தை அடைய வேண்டுமே என்கிற எண்ணம் நமக்குள் இருந்தால்தான் அதற்கு பெயர் அன்பு. ஐயோ, நாம் இந்த நரகத்திற்கு தப்பித்து பரலோகத்திற்கு போய்விடப் போகிறோம், நான் தப்பித்தால் போதும் என்று நினைத்தால் அவன் பெயர் சுயநலவாதி. பரலோகத்தில் அப்படிப்பட்டவர்களுக்கு இடமே கிடையாது. கிறிஸ்தவர்களாய் இருந்தாலும், கிறிஸ்தவர்களாய் இருந்து நாம் பிறரை நேசிக்க கற்றுக்கொண்டு, ஐயோ நான் நரகத்திற்கு தப்பி விடுவேன், நான் கர்த்தருடைய பிள்ளையாய் இருக்கிறேன், அப்படி இருக்க மற்றவர்கள் போய் விழுந்து விடுவார்களே, ஐயோ அவர்களை காப்பாற்ற வேண்டுமே என்று நினைத்து அவர்களுக்கு போய் நாம் ஊழியம் செய்ய வேண்டும், அவர்களிடத்தில் அன்பு காட்ட வேண்டும், அவர்கள் முன்பாக நாம் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும். அப்படி செய்தால் நாம் நம்மில் அன்பு கூறுகிறோம், பிறரையும் நேசிக்கிறோம் என்று பொருள். நமக்கும் பரலோகத்தில் இடம் உண்டு. நாம் ஊழியம் செய்கிற அந்த ஜனங்களும் ரட்சிக்கப்பட்டு பரலோகத்திற்கு வருவார்கள். அதுவே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இன்னொரு வேலையா இருக்கிறது. ஆத்தும ஆதாயம். இதையெல்லாம் செய்வதை விட்டுவிட்டு மற்ற மனிதர் உயிர்கள் கொள்ளையிடப்பட போகிறது, எரிகிற அக்னி கடலுக்கு போக போகிறது என்ற உணர்வு இல்லாமல், அவர்களை பற்றி கவலைப்படாமல், அந்த உயிரை பற்றி கவலைப்படாமல், அவர்கள் எப்படி போனால் எனக்கென்ன என்று கடின இருதயத்தோடு நான் எவ்வளவு பணம் சம்பாதித்து என்னுடைய அக்கௌண்டில் போட்டு வைத்திருக்கிறேன், என்னிடத்தில் எவ்வளவு நகைகள் இருக்கிறது, என்னிடத்தில் எவ்வளவு பட்டு புடவைகள் இருக்கிறது, என்னிடத்தில் எவ்வளவு பெரிய வீடு இருக்கிறது, எத்தனை கார்களை நான் வாங்கி அடுக்கி வைத்திருக்கிறேன், இதையெல்லாம் கணக்கு பார்த்து கொண்டிருக்கவா கர்த்தர் நம்மை படைத்து இந்த பூமிக்கு அனுப்பியிருக்கிறார்? இவைகள் எல்லாமே அழிந்து போகுமே. நிலநடுக்கம் வந்து கொஞ்சம் விரிந்தால் போதும், எல்லாம் சேர்ந்து நம்மும் சேர்ந்து போய்விடுவோம். கொரோனா நோய் வந்தது, எத்தனை பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் தப்பிக்க முடியாமல் மரித்து போனார்களே. அவர்கள் சம்பாதித்த சொத்துக்கள் எங்கே போயிருந்தது? என்ன பண்ணி கொண்டிருந்தது அவைகள் எல்லாம்? அவைகள் காப்பாற்றியதா அந்த உயிரை? அவர் சம்பாதித்தவர்களே காப்பாற்ற முடியாது அந்த செல்வம். அப்படி இருக்க அதனால் என்ன பிரயோஜனம் உண்டு? அதற்காக நம் வாழ்நாளை ஏன் இழக்க வேண்டும்? உண்ணவும் உடுத்தவும் இருந்தால் போதும் என்றிருங்கள் என்றல்லவா வேதம் சொல்லுகிறது. வீட்டை கூட சொல்லவில்லை. உண்ணவும் உடுத்தவும் இருக்கிறதா போதும் என்றிரு. வருடத்தில் ஒரு முறை கூடாரத்தில் தங்குங்கள் என்று கூடார பண்டிகையை கர்த்தர் கொடுத்தார் இஸ்ரவேலருக்கு. நமக்கு தான். ஏன் சொன்னார் அப்படி? உன் வாழ்க்கை இந்த பூமியில் நிரந்தரம் அல்ல என்பதை உணர்ந்து கொள். உன் வீடுகள் கூட உனக்கு தேவையில்லை, கூடாரத்தில் தங்கு என்றார். 40 வருடம் கூடாரத்தில் தான் வனாந்திர பயணத்தில் அவர்களை வழிநடத்தி வாழ வைத்துக் கொண்டு வந்தார். நிரந்தரமற்றது உன் வாழ்க்கை என்பதை உணர்ந்து கொள் என்றே. அப்படிப்பட்ட தெய்வம் அவர். நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை உணர்ந்து கொண்டால் நலமாயிருக்கும்.
விழிப்புணர்வு அடைவோம். நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்ள வேண்டாம். பிறரை ஏமாற்றுவது பாவம், ஆனால் நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்வது மகா பரிதாபம். புரிந்து கொள்வோம். நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்ள வேண்டாம். ஐஸ்வர்யத்தை சம்பாதிப்பதை வாழ்க்கை என்று இருக்க வேண்டாம். களத்தில் இறங்குவோம். பொல்லாத ஆவிகளை எதிர்த்து பரிசுத்தமாய் வாழ்ந்து நாம் இருக்கும் இடத்தில், நாம் வேலை செய்யும் இடங்களில் பரிசுத்தமாய் நீதியை பின்பற்றி நீதிமானாய் வாழ்ந்து பொல்லாத சாத்தானை அழிப்போம். பிறர்க்கு ஊழியம் செய்வோம். நம்மை போன்ற மற்ற மனிதர்கள் நரகத்திற்கு செல்லாதபடி தடை செய்து அவர்களையும் பரிசுத்த பாதையில் வழி நடத்தி அவர்களுக்கு உதவி செய்து அவர்கள் ரட்சிக்கப்பட நம்ம வழியா இருக்க வேண்டும். கர்த்தர் ரட்சிப்பார். பரிசுத்த ஆவியானவர் செயல்படுவார். நாம் ஊழியம் செய்தால் தானே நாம் செய்ய வேண்டும். இப்படி பொறுப்புள்ளவர்களாய் இருப்போம். மரியாதைக்குரிய டிஜிஎஸ் தினகரன் ஐயா அவர்கள் வேலை பார்த்து கொண்டு தினந்தோறும் அவர் ஊழியம் ஆரம்பித்த காலங்களில் தினந்தோறும் தெரு பிரசங்கம் செய்வாராம். பல இடங்களுக்கு சென்று செய்வார். ஆத்தும பாரம் அவருடைய இருதயத்தில் இருந்தது. அதுதான் நீதிமானின் வாழ்க்கை. நீதிமான் என்றால் இப்படி இருக்க வேண்டும். இது யாரோ ஊரில் ஒருவர் அல்ல, எல்லா கிறிஸ்தவர்களும் இருக்க வேண்டிய வாழ்க்கை முறை. அவர்கள் முன்னோர்கள் நமக்கு வழிகாட்டி சென்று இருக்கிறார்கள். அவர்களை பின்பற்ற வேண்டும். தினகரன் ஐயா இப்படி செய்தார் என்றால் கேட்டுக்கொண்டு நாம் தூங்கி கொண்டிருக்க கூடாது. அவர் செய்தார், நம் ஐயா செய்தார், நாமும் செய்ய வேண்டும் என்று இறங்க வேண்டுமே. உணர்வடைவோம். ஐஸ்வர்யத்தின் பின்னால் போகாமல், நம்மை பற்றியே நினைத்து கொண்டிருக்காமல், சுயநலம் வேண்டாம், வீண் பெருமை வேண்டாம், சாதாரண எளிமையான வாழ்க்கை போதும். அதற்கு தேவையான பணம் இருந்தால் போதும். அதை மட்டும் சம்பாதித்துக் கொண்டு நம் வாழ்க்கை கர்த்தருக்காக நம் நேரத்தை செலவழிப்போம். புரிந்து கொள்வோம். நம் தேவைகளுக்கு மட்டும் சம்பாதித்தால் போதுமானது. மிச்சம் பண்ண வேண்டாம், மூட்டை கட்டி வைக்க வேண்டாம். கர்த்தருக்கு நம் நேரத்தை செலவழிப்போம். அவனுடைய ருசியுள்ள பதார்த்தங்களை இச்சியாதே. வன்கண்ணன் என்றால் வஞ்சனையுள்ள இருதயம் உடையவர்கள். வஞ்சனையான கண்கள் என்றால், வஞ்சனை என்று சொல்லும் போதே வெளியில் நல்லவர்கள் போல நடிப்பார்கள், உள்ளே மகா தீயவர்களாய் இருப்பார்கள். அதாவது நம்மை அழிக்க வேண்டும் என்கிற கோபம் உள்ளுக்குள் இருக்கும், ஆனால் வெளியே நண்பர்களை போல பேசுவார்கள். இப்படிப்பட்டவர்களை வன்கண்ணன். இப்படிப்பட்ட வன்மையான, அதாவது வஞ்சனையான கண்களை உடையவர்கள், அவர்கள் இருதயத்தில் கெட்ட எண்ணம் உள்ளவர்கள். நம்மை அழிப்பதற்காக நம்மை அழித்து விட வேண்டும், இவர்களை எப்படியாவது ஒழிந்தால் பரவாயில்லை என்று நினைப்பார்கள். அன்பாய் பேசுவார்கள், கனிவாய் பேசுவார்கள். அதை நம்பி ஏமாந்து விடக்கூடாது. அவர்களுடைய ருசியுள்ள பதார்த்தங்களை இச்சியாதே. இப்படிப்பட்டவர்கள் என்று தெரிந்தால் அவர்கள் எவ்வளவு ருசியான பதார்த்தங்களை கொண்டு வந்து, ஆனால் நமக்கு நண்பர்களைப் போல நடித்துக் கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் நமக்கு பிடித்தமான மிக ருசியான உணவுப் பொருட்களை நமக்கு கொண்டு வந்து கொடுத்தால் அதை வாங்கி சாப்பிட்டு விடக்கூடாது. அதன் மேல் இச்சிக்க கூடாது, அதை ஆசைப்படக்கூடாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படிப்பட்ட இச்சை உனக்கு வேண்டாம், ஏனென்றால் அது உனக்கு ஆபத்தாய் முடியும். அது எப்படிப்பட்ட ஆபத்தாய் முடியும் என்றால், நாம் சாப்பிட்ட பொருளை வாந்தி பண்ணி போடுவோம். அவனுடைய இருதயத்தின் நினைவு எப்படி இருக்கிறதோ அப்படியே அவனும் இருக்கிறான். அவன் நினைவுகள் தீயவைகளாய் இருக்கும் பொழுது அவன் செய்யும் செயல்கள் பொய்யாய் நம்மிடத்தில் நடித்தாலும் அவனால் நமக்கு நன்மை உண்டாகாது. அவன் மனதில் தீயவனாய் இருக்கும் பொழுது நமக்கு தீமைதான் செய்வான். நல்லபடியாக பேசுவதினால் அவன் நன்மை செய்து விடுவான் என்று நாம் எதிர்பார்க்க கூடாது. கர்த்தர் சொல்லும் ஆலோசனை, அவனை நீ நம்பாதே, அவன் கொடுக்கும் பொருளை நீ சாப்பிடாதே. ருசியுள்ள பொருள்களை கொண்டு வந்து கொடுப்பான், நமக்கு மிகவும் பிடித்தமான உணவுகளை கொண்டு வந்து கொடுப்பான். அதை நாம் வாங்கி சாப்பிட்டு விடக்கூடாது. சாப்பிடுங்கள் என்று சொல்லுவான், குடியுங்கள் என்று சொல்லுவான், நம்மை போஷிப்பான். ஆனாலும் அவன் வாயின் வார்த்தைகள் சொன்னாலும் அவன் இருதயமோ அப்படி இருக்காது. நம்மை நாம் சாப்பிட வேண்டும், நாம் நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் அவனுக்கு இருக்காது. ஒரு பேச்சிற்காக பொய்யாய் நடித்து கொண்டு நம்மிடத்தில் சொல்லுவார்கள், சாப்பிடுங்கள், இதை குடியுங்கள், அப்படியே அன்பாக கனிவாக பேசுவது போல பேசுவார்கள். ஆனால் உண்மையில் உள்ளத்தில் வஞ்சனை இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் மனதால் நமக்கு ஒருவர் ஆகாரம் கொடுத்தால் அது பிடிக்காத உணவாய் இருந்தாலும் கூட அதை வாங்கி நாம் சாப்பிடலாம். சந்தோஷமாய் மன விருப்பத்தோடு. அது மிக எளிய உணவாக இருக்கலாம், ஒரு ஏழையின் உணவாக இருக்கலாம். மனப்பூர்வமாய் சந்தோஷமாய் உண்மையான அன்போடு நமக்கு கொடுத்தால் அதை வாங்கி நாம் சாப்பிடலாம். வெறுப்போடும் கசப்போடும் உள்ளத்தில் நம்மேல் கோபத்தை வைத்துக்கொண்டு வஞ்சனையை வைத்துக்கொண்டு நம்மேல் தீய எண்ணம் வைத்துக்கொண்டு நமக்கு பிடித்த உணவுகளை மிக சிறந்த உணவு, உயர்ந்த உணவு என்று கொண்டு வந்து கொடுத்தாலும் அதை நாம் சாப்பிடக்கூடாது. அதன் விளைவு பெரிதாய் இருக்கும். அது பொய்யானது, அது நமக்கு தீங்கு செய்யும். அந்த உணவை நாம் வாந்தி பண்ணி போடுவோமா? அந்த உணவு நமக்கு சேராது, அதை நம்மை ஒத்துக்கொள்ளாது என்று பொருள். அதாவது அது நமக்கு நல்லதல்ல. அதனால் மிகப்பெரிய சரீரத்திலும் பாடுகள் உண்டாகலாம், மனதளவிலும் நமக்கு வேதனை உண்டாகும், நம் சரீரம் பாதிக்கப்படவும் வாய்ப்புண்டு. வேதம் சொல்லுகிறது, அப்படிப்பட்டவர்கள் கொடுக்கும் உணவானது அதை நாம் வாந்தி பண்ணி போடுவோமாம், அதில் அந்த உணவு செரிக்காது. இன்னொன்று, இனிய சொற்களையும் இழந்து போவோம். அதனால் ஏதோ ஒரு வஞ்சனை அதற்குள் மறைந்திருக்கிறது. அப்படிப்பட்டவர்கள் நமக்கு உணவு கொடுக்கும் போதே அதில் ஏதாவது செய்வார்கள் போல, தீமை செய்யும் பொருள்களை நமக்கு கொடுத்து விடுவார்கள். இவளுக்கு இதான் பிடிக்கும், அதனால் இதை கொடுத்தால் இவள் சாப்பிட்டு விடுவாள் என்ற எண்ணத்தில் நமக்கு கொடுப்பார்கள். அதில் ஒரு பாவம் இருக்கிறது, சாபம் இருக்கிறது.
மனதின் எண்ணங்கள் அந்த பொருள்கள் நம் பொருளின் மேல் இருப்பதினால் அது நமக்கு தீமை விளைவிக்கும். ஃபுட் பாய்சன் ஆவது போன்ற காரியங்கள் ஆகும். இப்படி பல நேரங்களில் உண்மையில் நடக்கிறது, அது உண்மைதான். இப்படி அனுபவபூர்வமாக நாம் பார்க்கிறோம், இந்த காலத்திலும் நடக்கிறது. அதனால் நல்ல மனதோடு ஒரு ஏழை கொடுக்கும் உணவாக இருந்தாலும், ஒரு சாதாரண எளிய உணவாய் இருந்தாலும் அதை சந்தோஷமாய் நாம் வாங்கி சாப்பிடலாம். அது நமக்கு ஒரு தீமையும் செய்யாத நன்மையாய் இருக்கும். ஆனால் தீய எண்ணத்தோடு யார் எந்த உணவை கொடுத்தாலும் அதை வாங்கக்கூடாது, சாப்பிடவும் கூடாது. அதை விட்டு விடுவதே நல்லது. எவ்வளவு நமக்கு பிடித்த பொருளாய் இருந்தாலும் அதை தொடாமல் இருப்பதே நல்லது. மூடனுடைய செவிகள் கேட்க பேசாதே. ஒரு மூடன் இருக்கிறான், முட்டாள் இருக்கிறான் என்றால் அவன் காதில் கேட்கும்படியாக நாம் பேசக்கூடாது. நாம் சாதாரணமாக ஏதாவது வார்த்தைகள் பேசினாலும் முட்டாள் என்ன செய்வான்? அந்த வார்த்தையை கேட்டால் போதும், அதை அவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான். புத்திசாலித்தனமான ஞானமான வார்த்தைகளை கேட்டால் கூட அதை ஏற்றுக்கொள்ள மாட்டான். நம் வார்த்தைகளில் உள்ள ஞானத்தை அசட்டை பண்ணுவான், அதை பொருட்படுத்த மாட்டான். மிக சாதாரணமாக உதறிவிட்டு போய்விடுவான். ஒருவன் முட்டாள் என்று தெரிந்தால், அவன் மதியீனமாய் வாழ்கிறான், அவன் செயல்கள் சரியில்லை என்று தெரிந்தால், அவன் காதுகளில் விழும்படி நாம் எந்த விஷயத்தையும் பேசாமல் இருப்பதே நல்லது. அது நமக்கு பாதுகாப்பு. பூர்வ எல்லைக்குறியை மாற்றாதே. பூர்வ எல்லைக்குறி என்றால் நம் முன்னோர்கள் நம் நிலங்களுக்கும் வீடுகளுக்கும் நம்மளுடைய இடங்களுக்கு எல்லைகளை நியமித்திருப்பார்கள். இதிலிருந்து இந்த இடம் வரைக்கும் என்று ஒரு மரத்தை நட்டோ அல்லது கற்களை நட்டோ எல்லைக்குறியை நியமித்திருப்பார்கள். அப்படிப்பட்ட எல்லைக்குறிகளை நாம மாற்றி அமைக்க கூடாது, அது தவறு என்று வேதம் சொல்லுகிறது. முன்னோர்கள் பூர்வ எல்லைக்குறிகளை நியமித்திருக்கிறார்கள் என்றால் அதை மாற்றுவது பாவம். அது அப்படியே பின்பற்றி வர வேண்டும், அதை மாற்றக்கூடாது. இது பாவமான செயல். இது வேதத்தில் சொல்லப்படாவிட்டால் நமக்கு தெரியாது. நம் முன்னோர்கள் வைத்திருந்தார்கள், நாம் இதை வேற இடத்தில் வைப்போம் என்று வைத்து விடுவோம். அப்படி செய்யாதே என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அதை அப்படியே பின்பற்றும் பொழுது நம்முடைய நிலங்களில் நம்முடைய இடங்களில் பிரச்சனைகள் வராது. வீண் பிரச்சனைகள், வாக்குவாதங்கள், சண்டைகள், போராட்டங்கள் இல்லாமல் சமாதானம் நிலவும். ஞானமாக தெளிவாக வாழ்க்கை முறை இருக்கும், நமக்கும் அயலாருக்கும். திக்கற்ற பிள்ளைகளுடைய நிலங்களை அபகரித்து கொள்ளாதே. திக்கற்றவர்களாய் ஏழையாய் இருக்கிறார்கள் அல்லது பெற்றோர்கள் இல்லாத சிறு பிள்ளைகளாய் இருக்கிறார்கள், அவர்களுக்கென்று நிலம் இருக்கிறது என்றால் அந்த நிலத்தை கேட்பதற்கு ஆள் இல்லை, அதனால் நான் அந்த நிலத்தை அபகரித்துக் கொள்கிறேன் என்று கொள்ளையடிக்க கூடாது. அதாவது திக்கற்ற பிள்ளைகளின் நிலத்தை அபகரித்து கொள்ள நினைக்க கூடாது. அதை செய்தால் பாவம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படிப்பட்டவர்களுக்காக கர்த்தரே வந்து நம்முடன் யுத்தம் பண்ணுவார். அவர்களுக்காக கர்த்தர் நம்மிடம் யுத்தம் பண்ணுவார் என்றால் நம் நிலைமை எப்படி இருக்கும்? அழிந்து போவோம். திக்கற்றவர்களுக்காக எப்பொழுதும் கர்த்தர் பேசுவார். திக்கற்றவர்களுடைய நிலங்களை நாம் எடுத்துக்கொள்ளவே கூடாது. திக்கற்றவர்கள், யாரும் இல்லாதவர்கள், உதவிக்கு ஆள் இல்லாதவர்கள், அனாதையாய் இருப்பவர்கள், பெற்றோர்கள் இல்லாதவர்கள், விதவையாய் இருப்பவர்கள், இப்படிப்பட்டவர்களுக்கு நாம் எந்த தீங்கு செய்தாலும் கர்த்தர் அவர்களுக்காக இருக்கிறார் என்பதை மறந்துவிடக் கூடாது. அவர்கள் தாழ்த்தப்பட்ட இந்த நிலையில் இருந்தாலும், எளியவர்களாய் இருப்பவர்களும் கூட, அப்படிப்பட்டவர்களுக்காக கர்த்தர் எப்பொழுதும் அவர்களுக்கு ஆதரவாய் இருப்பார். அப்படிப்பட்டவர்களுக்கு நம்மாலான உதவியை செய்ய வேண்டுமே தவிர அவர்களை அபகரித்துக் கொள்ள, அவர்கள் பொருள்களையும் எடுத்துக்கொள்ள நினைக்க கூடாது. அது மகா பாவம், கர்த்தருடைய கோபத்திற்கு ஆளாக நேரிடும். அதனால் நமக்கு தான் பாடுகள் உண்டாகும். அவர்களுடைய மீட்பர் வல்லவர். அவர்களுக்காக கர்த்தர் நம்மோடு யுத்தம் பண்ணுவார். நமக்கு எதிராக நம்முடைய நிலை மகா பரிதாபமானது. அப்படி தவறு செய்தால் இப்படிப்பட்ட நிலை வந்துவிடும். ஜாக்கிரதையாக இருப்போம். திக்கற்றவர்கள், ஏழைகள், விதவைகள், எளியவர்கள் என்றால் நம்மாலான உதவியை செய்ய வேண்டும், அல்லது தீமை செய்யாமலாவது இருக்க வேண்டும். அவர்கள் பொருள் மேல் ஆசைப்படக்கூடாது. உன் இருதயத்தை புத்திமதிக்கும், உன் செவிகளை அறிவின் வார்த்தைக்கும் சாய்ப்பாயாக. அப்படி என்றால் நம்மளுடைய மனம் புத்திமதிகளை கேட்க விரும்ப வேண்டும். பெரியவர்கள் புத்திமதி சொன்னால், ஊழியர்கள், பரிசுத்தவான்கள், கர்த்தருடைய பிள்ளைகள், கர்த்தருடைய தீர்க்கதரிசிகள் சொல்லும் வார்த்தைகளை கேட்க விரும்ப வேண்டும். ஆசையாக கேட்க வேண்டும். எப்பொழுதும் ஆசையாக எதிர்பார்த்திருக்க வேண்டும். பெரியோர்கள் புத்திமதி சொல்வார்கள், எதை சொல்லுகிறார்கள், நம்ம என்ன செய்தி கேட்கலாம் என்ற ஆர்வமோடு இருக்க வேண்டும். அது சிறந்தது. அதே போல நம்முடைய காதுகளை அறிவின் செய்திகளை கேட்க, அறிவோடு இருந்தால், நாம் அறிவாளிகளாய் இருந்தால் நம் காதுகளை எப்பொழுதும் திறந்து வைத்திருக்க வேண்டும். அறிவின் வார்த்தைகளை கேட்பதற்கு அறிவை வளர்த்து கொள்ள விரும்ப வேண்டும். புத்திமதிகளை கேட்பதற்கு ஆசையாக இருக்க வேண்டும். அறிவை கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். இதன் மேல் விருப்பம் நமக்கு இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம் வாழ்க்கை சீர்படும். பிள்ளையை தண்டியாமல் விடாதே, அவன் அடியால், அதாவது பிரம்பினால் அடித்தால் அவன் சாகான். அதாவது நம் பிள்ளைகளை நாம் அடிப்பது தவறல்ல. நாம் அடித்து திருத்தி நல்ல பிள்ளைகளாக வளர்க்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு. நாம் ஒரு நாள் அந்த பிள்ளைகள், சிறு பிள்ளைகள் தவறு செய்யும் பொழுது சொல்லி பார்க்கிறோம், கேட்கவில்லை என்றால் விட்டுவிடக் கூடாது. அதை அடித்து திருத்த வேண்டும். அப்படி நாம் அடிப்பதினால் அந்த பிள்ளைகள் இறந்து போகாது. ஆனால் அந்த அடியை வாங்கி கொண்டு திருந்திவிடும். அப்படி அடி வாங்கி திருந்துவதினால் பாதாளத்திற்கு அதிலிருந்து அந்த பிள்ளையை நாம் காப்பாற்றுகிறோம். அக்னி கடலுக்கு அந்த பிள்ளைகளை நாம் காப்பாற்றுகிறோம். அப்படி இருக்க நம் அடிகள் அந்த பிள்ளைகளை காப்பாற்றுகிறதே தவிர அந்த அடியும் அந்த வலியும் அந்த பிள்ளைகளை திருத்தி அகல பாதாளத்தில் விழாதபடிக்கு அந்த பிள்ளைகள் தங்கள் ஆத்துமாவை, அவங்க உயிரை காப்பாற்றும்படியாக திருந்தி விடுகிறார்கள். பிள்ளைகளை அடித்து கண்டித்து வளர்க்க வேண்டும். கர்த்தர் நாம் ஞானம் உள்ளவர்களாய் இருந்தால் அவருடைய இருதயம் மகிழும் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் ஒரு தகப்பன் தன் பிள்ளைகள் ஞானவான்களாய் இருந்தால் சந்தோஷப்படுவார்கள். என் பிள்ளை எவ்வளவு ஞானமாய் இருக்கிறான், என் பிள்ளை எவ்வளவு பரிசுத்தமாய் இருக்கிறான், கர்த்தரை தேடுகிறான் என்று சொல்லும் பொழுது அந்த பெற்றோர்களுக்கு அதை விட சந்தோஷம் வேற ஒன்றும் இருக்காது. எவ்வளவு கோடி சம்பாதித்து கொடுக்கிற மகனை விட மனம் திரும்பி பரிசுத்தமாய் வாழ்கிற ஒரு மனிதனின் மேலே பெற்றோர்கள் விரும்புவார்கள். அந்த விருப்பம்தான் கிடைக்கும். அதாவது அந்த பிள்ளைகள் நல்லோர்களாக இருப்பதுதான் கர்த்தருக்கு பிரியமாயிருக்கிறது. நாமும் அப்படிதான் விரும்புவோம், நம் பிள்ளைகள் அப்படி இருக்க வேண்டும் என்று. ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது அல்லவா? ஒரு ஆண் மகன் பெற்றேன் என்று சொல்லும் பொழுது அந்த தாய் பிறந்த அந்த நேரத்தில் மகிழ்வாள். அதைவிட மகிழ்ச்சி அவன் சான்றோன் என்று கேட்ட பொழுது, அவன் நல்லவன், அவன் சிறந்த மனிதன், அவன் பரிசுத்தவான், அவன் நீதிமான் என்று கேட்கும் பொழுது அந்த தாய் அதைவிட அதிகமாய் மகிழ்வாளாம். அப்படிப்பட்ட பிள்ளையாய் நாம் இருக்க வேண்டும். நீதியின் மேல் பசிதாகமாய் இருந்து நீதிமான்களாய் மாற வேண்டும். பரிசுத்தமாய் வாழ வேண்டும். பிள்ளைகள் நல்லவர்களாக வளர வேண்டும். பெற்றோர்கள் அதை நல்லபடியாக வளர்க்க வேண்டும். கண்டித்து அடித்து திருத்தி அவர்களை இஷ்டம் போல் வாழ விடாமல் அவர்களை திருத்தி வழி நடத்த வேண்டியது பெற்றோர்களின் கடமையாயிருக்கிறது. உன் உதடுகள் செம்மையானவைகளை பேசினால் என் உள்ளந்திரியங்கள் மகிழும். பிள்ளைகள் செம்மையான வார்த்தைகளை பேசும்போது, இப்பொழுது கர்த்தருக்கும் நமக்கும் என்று வைத்துக் கொள்வோம். கர்த்தருடைய பிள்ளைகள் நாம் கிறிஸ்தவர்கள், கர்த்தருடைய பிள்ளைகள், கர்த்தருடைய ஜனம்.
செம்மையானவைகளை பேசி கர்த்தரை தேடி தினமும் வேதம் வாசித்து ஜெபித்து நீதிமான்களாய் நீதியின் பாதையில் வாழ்ந்தால் கர்த்தருடைய இருதயம் மகிழும். கர்த்தரை சந்தோஷப்படுத்த ஒரே ஒரு வழிதான் நமக்கு இருக்கிறது. அது என்னவென்றால் மனம் திரும்புதல். கர்த்தர் இந்த உலகத்தில் வந்து மனித அவதாரத்தில் வந்து பிரசங்கம் பண்ண தொடங்கிய போது முதலில் அவர் சொன்ன வார்த்தையாக மத்தேயு 4ஆம் அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது, மனம் திரும்புங்கள். அவர் சொன்ன முதல் வார்த்தை மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்று. நாம் பரலோகத்திற்கு வர வேண்டும் என்று விரும்புகிறார். அது சீக்கிரம் வரப்போகிறது, சீக்கிரமாய் திரும்புங்கள், திருந்துங்கள் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் நாம் பாவத்தில் கிடக்கிறோம், பரிசுத்தமாகுங்கள் என்று பொருள். அவர் சொன்னது இஸ்ரவேலரிடத்தில். அவர்கள் கர்த்தருடைய பிள்ளைகள் தான், யாரும் அந்நியர் அல்ல. அப்படி இருந்தும் அவர்களை பார்த்து மனம் திரும்புங்கள் என்று சொன்னார் என்றால் அவர்கள் பாவத்தில் கிடந்தார்கள், பாவத்தை விட்டு விலகுங்கள் என்று பொருளாகிறது. அதை புரிந்து கொள்வோம். நாம் பரிசுத்தமாய் வாழ்வோம், கர்த்தரை சந்தோஷப்படுத்துவோம், செம்மையான வழிகளில் நாம் நடப்போம், அதையே விரும்புவோம், கற்றுக்கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.